கை கால்கள் உடைப்பு, இருட்டறை, குடிநீர் இல்லை, நிர்வாணம். இஸ்ரேல் சிறையில் நரகம் அனுபவிக்கும் பத்தாயிரம் பாலஸ்தீனிய கைதிகள். காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல் உலகையே உலுக்கி வரும் நிலையில் தற்போது இஸ்ரேல் சிறையில் உள்ள பத்தாயிரம் பாலஸ்தீனியர்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகள் அதிர்ச்சியை கொடுத்துள்ளன. ஏற்கனவே சுமார் ஐந்தாயிரம் பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் தற்போது இரண்டே வாரத்தில் ஐந்தாயிரம் பேரை புதியதாக இஸ்ரேல் கைது செய்துள்ளது. ஹமாஸ் தாக்குதல் நடைபெற்ற உடனேயே இஸ்ரேல் செய்த முதல் வேலை காசாவில் இருந்து இஸ்ரேலுக்கு வந்து தங்கி வேலை செய்த நான்காயிரம் காசா தொழிலாளர்களை கைது செய்ததுதான். இவர்களை இராணுவ முகாம்களில் இஸ்ரேல் அடைத்துள்ளது. போர் நடைபெறாத மேற்கு கரையைச் சேர்ந்த சுமார் ஆயிரம் பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதுகுறித்து ஊடகங்களுக்கு பேட்டியளித்துள்ள கைதிகள் விவகாரங்களுக்கான பாலஸ்தீன் ஆணைய தலைவர் கத்தூரா ஃபோர்ஸ், மேற்கு கரையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் கைது நடவடிக்கைகள் தொடர்ந்து வருவதாக குறிப்பிட்டார். மேலும் அவர் கூறியதாவது, இஸ்ரேல் சிறையில் பாலஸ்தீன் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு நடைபெறும் கொடுமைகளை இங்கு விவரித்தால் அது பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தும் என்றார். சிறையில் போதிய உணவு, குடிநீர் வழங்கப்படவில்லை. மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. இதனால் பசியாலும் தாகத்தாலும் வாடி வருகின்றனர் பலர் நோயாளிகள். அவர்களுக்கு உரிய மருந்துகள் கொடுக்கப்படவில்லை. சிறை கிளினிக்குகள் மூடப்பட்டுள்ளன. புற்றுநோயாளிகளுக்கு கூட உரிய சிகிச்சை இல்லை. கைதான அனைவரும் தாக்கப்பட்டுள்ளனர், அவமானப்படுத்தப்பட்டுள்ளனர். பல கைதிகளின் கை கால்கள் உடைக்கப்பட்டுள்ளன. நிர்வாணப்படுத்துதல், இழிவான வார்த்தைகளை சொல்லி திட்டுதல் உள்ளிட்ட பல அத்துமீறல்களும் நடந்துள்ளன. போர் இல்லாத காலங்களில் கூட பதினைந்து முதல் இருபது பாலஸ்தீனியர்களை நாள் ஒன்றுக்கு கைது செய்வது இஸ்ரேலின் வழக்கம். அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கு பிறகு நாள் ஒன்றுக்கு சராசரியாக நூற்றி இருபது பேர் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். மேற்கு கரை மற்றும் ஜெருசலம் பகுதிகளில் அதிகாலைகளில் வீடுகளில் திடீர் சோதனைகள், கைது நடவடிக்கைகள் தொடர்ந்து வருகின்றன. பலரின் வீடுகள் இடிக்கப்பட்டுள்ளன. கைதிகளின் வெளியுலக தொடர்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. அவர்களுக்கு உள்ளே என்ன நடக்கிறது என்பது யாருக்கும் தெரியவில்லை. கைதிகளை அவர்களது குடும்பங்களோ வழக்கறிஞர்களோ கூட சந்திக்க அனுமதி இல்லை. மூன்று புள்ளி ஐந்து சதுர மீட்டருக்கு ஒரு கைதியை அடைக்கலாம் என்ற உத்தரவை தளர்த்தி இஸ்ரேலின் பாராளுமன்றமான நெசட் அவசர திருத்தத்தை கொண்டு வந்துள்ளது. இதனால் சிறிய அறையில் எத்தனை கைதிகளை வேண்டுமானாலும் அடைக்கும் சூழல் உருவாகியுள்ளது. கைதிகள் விவகாரம் தொடர்பாக எந்த மனித உரிமை அமைப்புகளின் கோரிக்கைகளையும் ஏற்க முடியாது என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இவ்வாறு கைதிகள் விவகாரங்களுக்கான பாலஸ்தீன் ஆணைய தலைவர் கத்தூரா ஃபோர்ஸ் கூறியுள்ளதாக அல் ஜசீரா செய்தி வெளியிட்டுள்ளது.